பெற்றோரின் புகைப்படத்தை அவர்களின் மரணத்திற்கு பிறகு எங்கே வைக்க வேண்டும் என்பது நம் உரையாடல்களில் அடிக்கடி எழும் ஒரு கேள்வி என்பது உங்களுக்கு தெரியும். அதை வைக்கிறதுக்கான விதிகள் என்ன? இறந்த அன்புக்குரியவர்களின் பெயர்கள் மற்றும் புகைப்படங்களை நம் வீடுகளில் தொங்கவிடலாமா வேண்டாமா? பலர் தங்கள் தாத்தா பாட்டி அல்லது இறந்த பிற குடும்ப உறுப்பினர்களின் புகைப்படங்கள் குறித்து இந்த கேள்வியை அடிக்கடி கேட்கிறார்கள். பெரும்பாலானோர் இறந்தவர்களின் புகைப்படங்களை ஃப்ரேம் செய்து தங்கள் வீடுகளில் மாட்டி வைப்பதை ஒரு நினைவுப் பொருளாக கருதுகிறார்கள். அது உங்க பெற்றோர், தாத்தா, பாட்டி அல்லது வேறு எந்த அன்புக்குரியவராக இருந்தாலும் அவர்களின் புகைப்படத்தை வீட்டில் வைத்திருப்பது வழக்கம். ஆனால் இந்த வழக்கம் பெரும்பாலும் சில தவறான வழிகளிலும் முறையற்ற இடங்களிலும் செய்யப்படுகிறது. இதன் விளைவாக குடும்பத்தில் பிரச்சனைகள், நிதி நெருக்கடிகள் அல்லது வேலைகளில் தடைகள் ஏற்படுவதாக பலரும் நம்புகிறார்கள். எனவே இது போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலோ அல்லது இதற்கு ஒரு தெளிவான விடையை நீங்கள் விரும்பினாலோ இந்த விஷயத்தை கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இறந்தவர்களின் புகைப்படங்களை வீட்டில் வைப்பதற்கு சில விதிகள் உள்ளன. இந்த விதிகளை பின்பற்றத் தவறினால் அது உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். மேலும் உங்கள் மூதாதையர்கள் உங்கள் மீது கோபப்பட்டு பித்ரு சாபத்தால் நீங்கள் பாதிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இறந்தவர்களின் புகைப்படங்களை உங்கள் வீட்டில் எங்கு வைக்கலாம், எங்கு வைக்கக்கூடாது என்பதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். சரியான இடத்தில் வைப்பதன் மூலம் அந்த ஆன்மாக்களின் ஆசீர்வாதத்தை பெறலாம். அதே சமயம் தவறான இடங்களில் வைப்பது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தலாம். பாருங்கள். இந்நாட்களில் பலர் என்ன பண்றாங்க தெரியுமா? அவர்கள் தங்கள் மூதாதையர்களின் புகைப்படங்களை நேராக பூஜை அறையில் வைத்து விடுகிறார்கள். அதுதான் சரியான வழி என்று நம்புகிறார்கள். ஆனால் உண்மையில இது ஒரு பெரிய தவறு. ஏனென்றால் கடவுளை வணங்குவது ஒன்றுதான், மூதாதையர்களை வணங்குவது என்பது முற்றிலும் வேறுபட்டது. உங்கள் வீட்டில் இறந்தவர்களின் புகைப்படங்களை பூஜை அறையிலோ தெய்வங்கள் அமர்ந்திருக்கும் இடத்திலோ வைத்திருந்தால் அதை உடனே அகற்றுங்கள். ஏனென்றால் அது உங்கள் தெய்வங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் நினைப்பது போல என் தந்தை, என் தாய் எனக்கு கடவுள் போன்றவர்கள் என்று சொல்வதில் தவறு இல்லை. ஆனால் அவர்கள் மறைந்துவிட்ட பின் அவர்கள் வெறும் உங்கள் பெற்றோராக மட்டுமல்ல, அவர்கள் உங்கள் மூதாதையர்களாக மாறுகிறார்கள். அவர்களை வழிபடும் முறைகளும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளும் முற்றிலும் வேறுபட்டவை. அந்த புகைப்படங்களை பூஜை அறையில் வைத்துவிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? உங்க தெய்வங்கள், உங்கள் கடவுள் உங்களுக்கு ஒருபோதும் மகிழ்ச்சியை தரமாட்டார்கள். அவர்களின் ஆசீர்வாதம் உங்களை சென்றடையாது. இதில் இன்னும் சில விஷயங்கள் இருக்கின்றன. உங்கள் வீட்டில் வேறு சில இடங்களிலும் மூதாதையர்களின் புகைப்படங்களை வைக்கக்கூடாது. உதாரணமாக படுக்கையறையில் ஒருபோதும் வைக்கக்கூடாது. வீட்டின் கிழக்கு மூலைகளில் தொங்கவிடக் கூடாது. குளியலறைக்கு அருகில் வைக்கக்கூடாது. சமையலறையிலும் ஒருபோதும் வைக்கக்கூடாது. அதேபோல் படிக்கட்டுகளின் மேலோ கீழோ அருகிலோ வைக்கக்கூடாது. இந்த இடங்களில் புகைப்படங்களை வைத்துவிட்டால் உங்கள் வீட்டில் பிரச்சனைகள் எழத் தொடங்கும். சின்ன சின்ன சிக்கல்கள் கூட பெரிய பிரச்சனைகளாக மாறிவிடும். அப்படியானால் எங்கே வைக்கலாம்? இங்கேதான் மக்கள் அதிகமாக தவறு செய்கிறார்கள்.
மூதாதையர்களின் புகைப்படத்திற்கு ஒரே ஒரு திசை மட்டுமே உண்டு, அது தெற்கு. உங்கள் வீட்டில் எந்த மூதாதையரின் புகைப்படத்தையும் வைக்க விரும்பினால் அதை தெற்கு சுவரில் மட்டும் வையுங்கள், வேற எந்த திசையிலும் வைக்காதீர்கள். ஆனால் இன்னொரு விஷயம், அந்த புகைப்படத்தை சுவரில் ஆணி அடித்து தொங்கவிடக்கூடாது. அது உங்கள் மூதாதையர்களை கோபப்படுத்தும். அதற்கு பதிலாக தெற்கு சுவரில் அல்லது ஒரு அலமாரியில் சிறிய மரமேடை போல இடத்தை உருவாக்கி அந்த புகைப்படத்தை சாய்த்து வையுங்கள். முக்கியமாக அந்த புகைப்படங்கள் பொது பார்வைக்கு வெளிப்படக்கூடாது. வீட்டுக்குள் வரும் யாரும் பார்த்துவிடும் வகையில் வைக்காதீர்கள். அவை உங்கள் கண்களுக்கு மட்டும் இருக்கும் இடத்தில் இருக்கட்டும். நீங்கள் விரும்பும் நேரத்தில் அந்த இடத்திற்கு சென்று மனதார நினைவு கூறலாம். ஆனால் அதை வெளியில காட்ட வேண்டாம். இதுவே உங்கள் மூதாதையர்களை மகிழ்விக்கும் வழி, அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறும் வழி. உங்கள் மூதாதையர்களின் புகைப்படங்களை எப்படி பராமரிக்க வேண்டும் தெரியுமா? அவற்றை ஒரு நல்ல சட்டகத்தில் வைத்து அவற்றில் படிந்திருக்கும் தூசியை தினமும் சுத்தமான துணியால் துடைக்க வேண்டும். இதை செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் தெரியுமா? அது உங்கள் மூதாதையர்களின் கோபத்தை வரவழைக்கும். மேலும் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் மூதாதையர்களின் அல்லது இறந்தவர்களின் ஒரு புகைப்படத்திற்கு மேல் இருக்கக்கூடாது. எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் குடும்பத்தின் மூத்தவராக உங்களுக்கு மிக முக்கியமான ஒருவரின் புகைப்படம் மட்டுமே இருக்க வேண்டும். தேவைப்பட்டால் உங்கள் தாத்தாவின் புகைப்படத்துடன் உங்கள் பாட்டியின் புகைப்படத்தையோ அல்லது உங்கள் பாட்டியின் புகைப்படத்துடன் உங்கள் தாத்தாவின் புகைப்படத்தையோ வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதற்கு மேல் இன்னும் பலரின் புகைப்படங்களை சேர்ப்பதை தவிர்க்க வேண்டும். இதைத் தொடர்ந்து மக்கள் செய்யும் இன்னொரு தவறு உண்டு. அதாவது இறந்தவர்களின் புகைப்படங்களுடன் இன்னும் உயிருடன் இருக்கும் குடும்ப உறுப்பினர்களின் புகைப்படங்களையும் சேர்த்து வைப்பது. இது முற்றிலும் அபசகுனமாக கருதப்படுகிறது. ஏன் தெரியுமா? ஏனெனில் ஒருவர் உயிருடன் இருக்கும்போது அவர்களின் புகைப்படம் மூதாதையர்களின் புகைப்படத்துடன் சேர்த்து வைக்கப்படக்கூடாது. மறைந்தவர்கள் மூதாதையர்களாக மாறிவிடுகிறார்கள். அவர்கள் தனியாகவே நினைவு கூறப்பட வேண்டும். ஆகையால் இன்னும் உயிருடன் இருக்கும் உறுப்பினர்களின் புகைப்படங்களை அங்கிருந்து அகற்ற வேண்டும். அடுத்து அடிக்கடி கேட்கப்படும் ஒரு கேள்வி, ஒவ்வொரு நாளும் மூதாதையர்களின் புகைப்படங்களுக்கு முன்னால் பத்தி குச்சிகள் ஏற்ற வேண்டுமா? பூஜை செய்ய வேண்டுமா? பதில் என்ன தெரியுமா? அவசியமில்ல. ஆனால் உங்கள் குடும்பத்தின் பெரியவர்கள் தினமும் 2 தூப குச்சிகளை ஏற்றி வைத்தால் அது நல்லது. அப்படி செய்ய முடியாவிட்டாலும் கவலைப்பட வேண்டாம். என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அவர்களின் புகைப்படங்களை தினமும் சுத்தம் செய்து அவர்களின் முன் வணங்கி பின்னர் உங்கள் நாளை தொடங்குங்கள். அதுவே போதும். ஆனால் ஒரு விசேஷமான நாள் உண்டு. அது அமாவாசை நாள். அந்த நாளில் மட்டும் ஒரு மண் விளக்கை எடுத்துக்கொண்டு அதில் தூய பசு நெய் நிரப்பி நீண்ட திரி வைத்து ஏற்றி அதை தெற்கை நோக்கி உங்கள் மூதாதையர்களின் புகைப்படங்களுக்கு முன்னால் வையுங்கள். அப்போது மனமாற பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்களின் ஆசீர்வாதம் உங்களிடம் பொழியும். அன்பான நண்பர்களே, இந்த சிறிய விஷயங்களை மனதில் வைத்துக்கொண்டு உங்கள் மூதாதையர்களின் புகைப்படங்களை உங்கள் வீட்டில் வையுங்கள். பின்னர் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சினைகளும் துக்கங்களும் தானாகவே மறைந்துவிடும். நம் முன்னோர்கள் எப்போதும் நமக்கு நன்மை தரவே விரும்புகிறார்கள். ஆனால் நாம் கவனக்குறைவாக அவர்கள் புகைப்படங்களை தவறான இடத்துல வைத்து விட்டாலோ, அதை பராமரிக்காமல் விட்டாலோ அவர்கள் நம்மிடம் கோபப்படுவார்கள். ஆகையால் இந்த விஷயங்களெல்லாம் மனசுல வச்சு உங்கள் மூதாதையர்களின் புகைப்படங்களை சரியான இடத்தில் சரியான முறையில் வையுங்கள். உங்கள் சந்தேகங்களுக்கான தெளிவான பதில் பெற்றுவிட்டீர்கள் என்று நம்புகிறேன். மேலும் பயனுள்ள பதிவுகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.